வணக்கம், இது உங்கள் ஆக்ஷன் ஃபோர். உடனடி செய்திகளுக்கு எங்களை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.
முதல் இந்திய சுதந்திர போராட்ட தியாகச்சுடர் மாவீரன் திப்பு சுல்தான் அவருடைய இருநூற்றி எழுபத்தாறாவது பிறந்த நாளை முன்னிட்டு திண்டுக்கல் மாவட்டம் கொடைக்கானல் மூஞ்சிக்கல்லில் நடைபெற்ற மாபெரும் தெருமுனை பொதுக்கூட்டத்தில் தலைமை தாங்கிய அகில இந்திய மருதநாயகம் மக்கள் கட்சி திண்டுக்கல் மாவட்ட செயலாளர் மு ஜாஃபர் சாதிக், சிறப்புரையாற்றிய தோழர்கள் தமிழ் புலிகள் கட்சி திண்டுக்கல் மாவட்ட பழனி சட்டமன்ற தொகுதி செயலாளர் சேகர், கொடைக்கானல் நகர செயலாளர் முனியாண்டி, தொழிலாளர் அணி மாவட்ட செயலாளர் நவீன்குமார், கரும்புலி குயிலி பேரவை திண்டுக்கல் மாவட்ட செயலாளர் காளீஸ்வரி, ஆதித்தமிழர் கட்சியின் மாவட்ட தொழிலாளர் அணி செயலாளர் திருமுருகன், காங்கிரஸ் கட்சியின் மாநில பொதுக்குழு உறுப்பினர் சிராஜுதீன், கொடைக்கானல் நகர தலைவர் ஏ பி ராஜன் ஆகியோர் கலந்து கொண்டு சிறப்புரையாற்றினார்கள். மேலும் நிகழ்ச்சியில் கலந்து கொண்ட அத்துணை தோழமை இயக்கங்களுக்கும் தோழர்களுக்கும் கொடைக்கானல் வாழ் பொதுமக்கள் அனைவருக்கும் வாழ்த்துக்களையும் நன்றிகளையும் தெரிவித்தனர்.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள ஆக்ஷன் ஃபோர் நியூஸ் சேனலை லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. கூடவே பெல் பட்டனை அழுத்தி சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.